செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நோன்பு திறந்துட்டு அந்த ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணி குடிச்சிட்டு அந்த க கண்ணாடி டம்ளரை கழுகையில் சுக்கு நூறாக உடஞ்சி கையெல்லாம் ரொம்ப ரண கொடூரமாக கீறி விட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவு கை நல்லா அப்படியே ஸ்கின்னு பொழந்துருச்சு, ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு, பயங்கர வலி. எனக்கு பக்கத்தில் ஒரு அண்ணா இருக்கிறாங்க. அவங்க வந்து மெடிக்கல் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து கட்டெல்லாம் போட்டு விட்டு எனக்கு ஊசி போட்டு மாத்திரைலாம் தந்துட்டு போனாங்க. ரெண்டு நாள் ஆச்சு. அது பதினொன்றாவது நோம்பில், இன்றைக்கி பதிமூணாவது நோம்பு. எனக்கு ஏற்கனவே உடம்புக்கும் நல்லா இல்லை, சளி பிடிச்சிட்டு ரொம்ப சளி பிடிச்சிட்டு கஷ்டமாக இருக்குது. இதில் வேறு ப்ளட்டாக பயங்கரமாக ப்ளட்டு வெளியில் போயிடுச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ப்ளட்டை பார்த்தோன்னே கிறு கிறு கிறுன்னு வந்துருச்சு மயக்கமாக. ரெண்டு நாளாகவே நான் நோன்பு வேறு வைக்கல. இது எங்கள் வீட்டுக்காரவங்க இன்றைக்கி பதிமூணாவது நோன்பு காலையில் வந்து இந்த ம இதெல்லாம் பண்ணி மருந்தெல்லாம் போட்டு நல்லா எனக்கு வந்து மருந்து போட்டு விட்டாங்க. இந்த ஒரே கையாலேயே ஒரு வேலையும் செய்ய முடியல. கூட்டி பெருக்கி தள்ளிட்டு மிஷினில் துணி போட்டுட்டு அங்கங்கே இருக்கிற கொஞ்சம் வேலையெல்லாம் ஒரு கையாலே பார்த்துட்டு. ஆனால் என் பையன் நோன்பு வைக்கிறான். அவனுக்கு வந்து நேற்று ஊருக்கு போயிட்டான். அதனால் ஒன்றும் சமையலுக்கு இல்லாமல் போச்சு. நாங்களும் உங்களும் வந்து கடையில் தான் ரெண்டு மூணு வேளையாக வாங்கி சாப்பிட்டோம். நான் ரெண்டு நாளில் நோன்பு வைக்கல. இன்றைக்கி பையன் வந்துடுவான். இன்றைக்கி சகருக்கு வந்து கடையில் தான் ஆர்ட்ரு பண்ணணும். நைட்டுக்குமே கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணும். எனக்கு ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது. அந்த பக்கத்தில் உள்ள பொண்ணு வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு. மூணு நாளாச்சு குளிச்சுட்டு தலையில் எண்ணெயை கசக்கி தடவாமல் அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் எண்ணெயெல்லாம் கசக்கி தடவி நல்லா சிக்கெல்லாம் எடுத்து விட்டு இன்றைக்கி தான் வந்து குளிக்க வச்சு இந்த மாதிரி எல்லாமே பண்ணுனாங்க. ஆண்டவனுக்கு ஒரு விஷயத்தில் நன்றி சொல்லணும். என்ன அப்படின்னா, பின்பக்கம் அந்த கையை கிழிச்சு விட்ட கையை முன்பக்கம் உள்ளங்கையில் கிழிச்சு விட்டுச்சு அப்படின்னா ரொம்பவே ரண கொடூரமாக இருக்குங்க. இது ஏதோ ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு தான் நினைக்கணும். என்ன பண்ணுறது? ஆனால் நோன்பு விட்டதும் உடம்புக்கு நல்லா இல்லாமல் போனதும் மனசுக்கு நல்லா இல்லை. எல்லோரும் துவா செய்யுங்க. உங்களுக்காகவும் நாங்களும் எல்லா மக்களுக்காகவும் நானும் துவா செஞ்சுக்கிறேன். இது ஒரு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு என்னோடய மிஸ்டேக்கும் இல்லை, நான் விளக்கிக்கிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் துவா செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றிங்க.